உங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் வந்து நாலாம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தை பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அதனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இது வந்து என்னென்னா முன்னேறக்கூடிய காலகட்டம் தான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் அருமையாக இருக்குது நாலாம் இடத்துல நான் மூணு கிரகங்கள் இருக்குது அஷ்டமாதிபதியும் இருக்கார் அது வந்து வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க அது வேற விஷயம் ஆனா எக்கனாமிக்கல் ரீதியா ரொம்ப வளர்ச்சி தான் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து நாலாம் இடத்தை நாலாம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தை வந்து சூரியன் சனி புதன் மூணு கிரகங்கள் பாக்குது அதனால தொழில வந்து நிறைய மாற்றம் ஒரு சிலருக்குலாம் வந்து தொழில் ஸ்தானத்தையே மாத்திர இடத்தை மாத்திர அமைப்பு அதே மாதிரி தொழிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் கிடைக்கிறது புதுசாக ஸ்டார்ட் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அதே மாதிரி நல்ல இன்கம் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி வந்து செவ்வாய் வந்து இவ்வளவு நாளா வகரத்துல இருந்தாரு இப்போ இந்த மாசம் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு இந்த வக்ர நிவர்த்தி ஆகி ரெண்டாம் இடத்தை பார்க்கறாருங்க ரெண்டாம் இடம்ங்குறத தனஸ்தானம் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி குரு உங்களுக்கு உங்களுடைய ராசியை பார்க்குது அவரும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருங்க இந்த வகர காலகட்டங்களில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க திக்கி திணறி என்ன பண்றதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனா இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்ட நாளா ரெண்டாம் இடத்துக்கு வந்து தனஸ்தானத்துக்கு பார்வை இருக்கனால

இடத்துல வந்து சூரியன் இருக்கு அப்ப நாலாம் இடத்துல அப்படிங்கும் உங்களுக்கு ஒரு பதவி தானாக தேடி வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குங்க ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்கு நீங்க எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு உத்தியோகஸ்தானத்துல இருந்து ஒரு நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்ல முன்னேற்றம் அதாவது இவ்வளவு நல்ல படிப்புல ஆர்வம் இல்லைன்னா கூட இந்த மாசம் வந்து நல்ல படிப்புல ஆர்வம் ஞாபகத்திறன் படித்தாதான் நமக்கு வாழ்க்கைங்கிற அந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக படிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் வந்துடுது உயர்கல்வியில் படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மார்க் நல்ல ரேங்கோடு முடிச்சுட்டு வெளியில் வரதுக்கு உண்டானதும் கேம்பஸ்லேயே செலக்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க ஐந்தாம் இடத்துல சுக்ரன் உங்களுக்கு உச்சம் பாருங்க ஐந்தாம் இடத்துல ராகு இருக்குது அதே மாதிரி சுக்ரன் இருக்குது இந்த ராகுவும் சுக்கரனும் சேரும்போது கெட்டவன் கிட்ட கிட்டிடும் ராஜயோகம்னு ஒரு பழமொழி இருக்குது சுக்ரன் கெட்டவர் இல்லை ஆனாலும் சுக்ரன் உச்சமாகும் போது ராகு ராகுவோட போய் சேரும் போது ஏதாவது ஒரு ரூபத்தில் ஜாக்பாட் அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்கு நல்ல காசு பணம் வளர்ச்சி இது எல்லாமே உறுதியாக இந்த மாதம் இருக்கு ஏழுக்குடையவர் கூடியவர் ராகுல இருக்காரு அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை மட்டும் இந்த மாதம் குறைவாக இருக்கும் அதை மட்டும் பார்த்துக்கோங்க உங்களுடைய கணவராக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி ஒருவரே ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கு அதனால வாக்குவாதம் வீண் வாக்குவாதங்கள் இதெல்லாமே தவிர்த்துட்டு அமைதியாக போகிறது நல்லது இந்த காலகட்டங்களில் வந்து உறவுகள் சார்ந்த ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா தயவு செய்து எடுக்காதீங்க நிறுத்தி நிதானமாக யோசிங்க பெரியவங்களுடைய பேச்சை கேளுங்க அது இல்லாமல் கொஞ்ச நாள் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதை ஒத்தி போடுங்க அதுக்கப்புறமேலி பேசிக்கலாம் பட் ஆனால் இந்த ராகுவோட ஏழாம் அதிபதி சேரக்கூடிய காலகட்டங்களில் உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல எந்த முடிவு எடுக்கக்கூடாது ஒரு சிலருக்குலாம் காதல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி சிலருக்குலாம் வந்து திடீர்னு ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆகிறது ஏழு கூட ராகுவோட சேரும்போது இந்த சொல்ல கஷ்டமாக இருக்குது சில பேருக்கு வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்து கல்யாணம் பண்ணுறது திடீர்னு ரகசிய மேரேஜ் அதாவது ரிஜிஸ்டர் மேரேஜ் ரகசியமாக மேரேஜ் பண்ணிக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் சில பேர்த்துக்கு இருக்குது பட் ஆனால் அது எல்லாமே ஒரு யோசித்து செய்யுங்க டக்கு டக்கு டக்குன்னு முடிவெடுக்காதீங்க மேரேஜ் காதல் காதல் அல்லது திருமணம் இந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகள் எல்லாமே டக்கு டக்குன்னு எடுக்காதீங்க நிறுத்தி நிதானமாக யோசிச்சு ஏன்னா ஒரு வாட்டி செஞ்சிட்டிங்கன்னா அது வாழ்க்கை ஃபுல்லும் இருக்கும் அதோடைய நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி அதனால அதுல மட்டும் டக்கு டக்குன்னு எடுக்காதீங்க திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்குது ஒரு சிலர்லாம் வந்து கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப நாளாகவே பேபி இல்லாமல் இருப்பா குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதம் போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுங்க உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல ராகு சுக்கரனோட சேர்ந்துருக்கு அப்போ வந்து இந்த மாதம் ஒரு வைத்தியம் பார்த்தீங்க சின்னதாக போய் சும்மா ஒரு டாக்டர்கிட்ட தலைவலி காய்ச்சலுக்காக போயிட்டு வாங்க ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வாங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு க சந்தானப் பிராப்தங்கிறது இருக்கும் முக்கியமாக வந்து இந்த டெஸ்டிவ் பேபி ஐவிஎஃப் இந்த மாதிரி போறவங்க எல்லாம் இந்த மாசத்துக்கு உண்டான இந்த மாசம் ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு ஐந்தாம் இடத்துல சுக்ரன் வந்து உங்களுக்கு உச்சமா இருக்காரு குருடைய அனுகிரகமும் இருக்கு அதனால இவ்வளவு தூரம் நான் சொல்றேன் அதே மாதிரி திருமணம் பிராப்தம் சுக்ரனும் உச்சமா இருக்கு குருடைய பலனும் இருநூறு சதவீதம் இருக்கு நூற்றுக்கு இருநூறு சதவீதம் இருக்கு குரு பலமும் அதனால திருமண பிராப்தம் இவ்வளோ நாளா தடைகள் இருந்தாலும் அந்த தடையெல்லாம் நிவர்த்தி ஆயிரும் அக்ர நிவர்த்தியான எல்லாமே தடை தாமதம் நிவர்த்தியாகி திடீர்னு திருமணம் உண்டான பிரப்தங்கள் இருக்கு கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு நல்ல அமைப்பு பெரிய பெரிய விருதுகள் பாராட்டுகள் கிடைக்கும் நிறைய வாய்ப்புகள் தானாக தேடி வரும் அது எல்லாமே கரெக்டாக அதுதான் உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு உறுதுணையாக நிற்கும் அதனால யோசிச்சு நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு விஷயங்களும் தேர்ந்தெடுத்து செய்யுங்க ஆனால் காலங்கள் ரொம்ப நல்லா இருக்கு அதனால தேர்ந்தெடுத்து செய்யுங்க அதே மாதிரி வந்து அரசாங்க உத்தியோகத்தில் உங்களுக்குலாம் ரொம்ப அருமையான காலகட்டம் இவ்வளோனால சனியினால உங்களுக்கு ட்ரபிள் இருந்திருக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது பட் ஆனால் இப்போ வந்து இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு சனியோடைய பிரச்சனைகள்லாம் பெருசாக இருக்காது மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களாம் திடீர்னு ஒரு ப்ரமோஷன் கிடச்சிரும் அதே மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க இதெல்லாம் நமக்கு நடக்குமான்னு நினச்சிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடந்து போயிடும் காலங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவராக தான் இருக்குது இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க பெண்களை பொறுத்த ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்புகள் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் தானாக தேடி வரதுக்குண்டான வீட்ல இருந்த மனக்கசப்புக்கெல்லாம் நீங்கி உங்களையே குடும்பத்தார்கள் வந்து அன்பாவும் அனுசரணையாகவும் போகக்கூடிய காலகட்டங்கள் அதே மாதிரி உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்க இதுக்காக பர்மிஷன் ஏதாவது ஒரு ஸ்டார்ட் அப் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து பர்மிஷன் கேட்டிருப்பீங்க அந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் இப்போ பர்மிஷன் கிடச்சிரும் கணவன் மனைவியிடையே வந்து அந்யோன்யமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் நிகழும் அதே மாதிரி வந்து நீண்ட தூர பிரயாணம் அப்படிங்கிறது இருக்குது உங்களுடைய ராசி அதிபதி அஷ்டமத்தில் இருக்கனால வார்த்தைகள் பேசக்கூடிய வார்த்தைகளை மட்டும் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும் அஷ்டமத்தில் இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால இதை நான் சொல்கிறேன் ஒரு கிரகம் எப்போவுமே அஷ்டமத்திலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது நம்ம நிறுத்தாமல் யோசிக்காமல் பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால இந்த விஷயங்கள்ல மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க ஏன் அப்படின்னா வந்து பொதுவாகவே ராசிக்காரங்க டக்குன்னு பேசிடுவாங்க அதாவது நல்லதோ கெட்டதோ சடனா வார்த்தை விடுறதுல தான் நம்பர் ஒன்று ஸோ அதனால வந்து நீங்க யோசிச்சு பேசுங்க பேசக்கூடிய வார்த்தைகளில் யோசிங்க நி நிதானத்தை கடைபிடிங்க அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த அர்த்தாஷ்டமது சனியும் முடியக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால அது ரொம்ப ரொம்ப சூப்பரே வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா போங்க சூரியனும் சனியும் சேர்ந்திருக்க அந்த காலகட்டங்களில் என்ன ஆகும் அப்படின்னா எலும்பு முறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும் மருத்துவ செலவுகள் நடக்கும் அதனால கவனமாக இருங்க பொதுவாக ராசிக்காரங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க்கராக இருப்பீங்க உழைச்சி உழைச்சி உங்களை பார்க்காம இருக்காதீங்க சுவர் இருந்தால் தான் சித்திரம் விரைய முடியும் ஸோ சுவர் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அதனால் நீங்கள் வந்து மற்றவங்களை காப்பாற்றணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு நீங்கள் இருக்கணும் உங்களை நீங்கள் கவனிச்சுக்கணும் செல்ஃப் கேரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன் ராசிக்கு அது ரொம்ப கம்மியாக இருக்கும் செல்ஃப் கேரே பண்ண மாட்டாங்க தயவு செய்து அதை பண்ணுங்கள் சூரியனும் சனியா சனியும் சேரும்போது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறையும் நீங்கள் இந்த மாதம் போய் பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள் ஹெச்பி லெவல் ரொம்ப லோ லெவலாக மாறிடும் அதனால் பாருங்கள் சில பேருக்கு மைக்ரேன் தளவெல்லாம் வரும் பொதுவாகவே இந்த கால இந்த மாசம் வந்து பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு இருக்கு சனியும் புதனும் உங்களுக்கு நாலாம் இடத்துல சேர்ந்துருக்கு வீட்டில் இருக்கவங்களே உங்களை தப்பா பேசினாலும் காது கேட்காத மாதிரி வந்துருங்க சனி புதன் சேரும் போது உங்க மேல தேவையில்லாத வதந்திகள் பரப்பப்படும் அதுக்கெல்லாமே செவிசாய்க்காம போ நம்ம எவ்வளோ விஷயத்தை க்ராஸ் பண்ணிட்டோம் இதெல்லாம் எனக்கு என்ன ஜொஜுபி அப்படிங்கக்கூடிய மனநிலையில் இருந்து வாங்க கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சுருவீங்க விருச்சக ராசிக்காரங்க எப்போவுமே ஜெயிக்கிறதுக்காக பிறந்தவங்க அதனால் ஒரு சிலர் வந்து தடவை இதே மாதிரி நான் சொன்னப்போ என்ன விருச்சக ராசி ஐஸ் வைக்கிறீங்கன்னு சொன்னீங்க அப்படி ஐஸ் வச்சு நீங்கள் என்ன எனக்கு கொடுக்க போகிறீங்க இல்லை உண்மையை தான் நான் சொல்கிறேன் விருச்சக ராசிக்காரங்க உண்மையாலுமே ஏன்னா அது காலபுருஷனுக்கு எட்டாவது அமைஞ்சிருக்கு அதனால் எல்லாருமே விருச்சகராசியில் புறப்போ பார்க்க முடியாது இல்லையா விருச்சக ராசிக்குள்ள பிறந்தவங்க மட்டும்தான் என்னென்னா அசாத்தியமான தைரியம் இருக்கும் மற்ற ராசியை விட அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஏன்னா கால புருஷனுக்கு அது எட்டாவது ராசியாக வருது அதனால தான் அவ்வளோ தூரம் நான் சொல்கிறது பட் ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு வெற்றி நிறைய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு அரசியல் துறையாக இருந்தாலும் சரி அது அரசாங்க துறையாக இருந்தாலும் சரி எல்லா லெவல்லையுமே இது ரொம்ப ரொம்ப நல்ல மாதமாக இருக்குது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்